திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் செய்வது சாதி அரசியல். குண்டூசி வித்தவனா தொழிலதிபர் சொல்றான் மாதிரி, இந்த 30,000 ரூபாய் போனா வாங்கிட்டு அவன் அவன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பண்ற அலும்பு இருக்குங்களே. தமிழக மக்களை ஒண்ணு போதையில வச்சிருப்பான், இல்ல சம்பந்தம் இல்லாத திருவள்ளுவர் பிரச்சனை எழுப்புவான். இந்த பாப்பாரா பையா என் கவுன்சிலர் தொகுதி பகுதியை பிடிச்சான். இந்த தேசத்திலே 75 ஆண்டு காலம் ஆச்சு சுதந்திரம் பெற்று. 75 வருஷத்துல தமிழகத்துல 17வது பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல தேர்தல் காலம் வந்துகிட்டு இருக்கு. பல பேர் எம்எல்ஏ ஆயிருக்காங்க, எம்பி ஆயிருக்காங்க. ஆனா சமூக நீதிக்காக நாங்கள் அரசியல் கட்சியை தொடங்கினோம், சமூக நீதியை தமிழகத்தில் கடைபிடிப்போம் அப்படின்னு தொடங்கப்பட்ட திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இந்த தேசிய கட்சிகள் தேசியத்தில் அனைவரும் சமம், மேலோர் கீழோர் இங்கு இல்லை, அனைவருக்கான இங்க பிறப்புரிமை அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்று தொடங்கப்பட்ட தேசிய கட்சிகளாகட்டும், இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் செய்வது சாதி அரசியல். சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பது அரசியல். இப்ப சமீப கால அரசியலுக்கே வருவோம். சமீப காலத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன், யூடியூப் பேஸ்புக்ல எல்லாம் பார்ப்பீங்க. ஒரு படத்துல கவுண்டமணி அண்ணன் ரொம்ப காமெடியா சொல்லியிருப்பாரு, குண்டூசி வித்தவனா தொழிலதிபர் சொல்றான் பாரு, இந்த 30,000 ரூபாய் போனா வாங்கிட்டு அவன் அவன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பண்ற அலும்பு இருக்குங்களே. ஒரு 30,000 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு ஒரு போனை வாங்கிக்கிறது, கண்ட பேர்ல யூடியூப் சேனல் வாங்கிட்டு கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சமூக ஆர்வலங்கிறான், அரசியல் ஆய்வாளங்கிறான், அரசியல் திறனாய்வுங்கிறான், வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது. நேத்து முந்தா நாள் பார்த்தேன் அதே யூடியூப்ல, நம் 10 தொகுதியை தமிழர் தேசம் எங்கு தேர்ந்தெடுத்து முத்தரையர் பெரும்பான்மை என்று நிரூபித்து 5000 பேரும் 10,000 பேரும் திரட்டி பொதுக்கூட்டம் போட்டுட்டு இருக்கோமோ, அந்த 10 தொகுதியை டார்கெட் பண்ணி வேற சமுதாயம் அதிகமா இருக்குன்னு போட்டிருக்கான். அதுல சிவகங்கை இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியில விராலிமலை, மணப்பாறை, வேடச்சந்தூர், கரூர் தொகுதியில இருக்க கிருஷ்ணராயபுரம் 4 தொகுதியில பெரும்பான்மை முத்தரையர். அந்த சேனல்ல வெறும் 5% போட்டிருக்காங்க முத்தரையர், வெறும் 5% போட்டிருக்கான். அப்பனா இங்கு திட்டமிட்டு அரசியல் செய்யப்படுகிறது. அது அரசியல் நம்ம தெரியல, நம்ம புரிஞ்சுக்கல. சமூக நீதியை காக்கின்ற இந்த கட்சிகள் வாய் வலிக்க அவனுக்கான பேமெண்ட் பார்ட்டிகளை ஏற்பாடு பண்ணி, அது யூடியூப் ஆகட்டும், பேஸ்புக் ஆகட்டும், அரசியல் கட்சிக்காகட்டும், மாசம் மாசம் காசு கொடுத்து தமிழக மக்களை ஒண்ணு போதையில வச்சிருப்பான், இல்ல சம்பந்தம் இல்லாத திருவள்ளுவர் பிரச்சனையை எழுப்புவான், சம்பந்தம் இல்லாத சனாதன பிரச்சனையை எழுப்புவான், சம்பந்தம் இல்லாத பெரியாரை பத்தி பேசுவான், எந்த அரசியலும் புடுங்காத பார்ப்பனை பத்தி பேசுவான் இங்க தமிழ்நாட்டுல. அதுதான் தொடர்ந்து இந்த 10 ஆண்டு காலமாக மிக தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். நான் கேட்கிறேன், எந்த பாப்பார பைய என் கவுன்சிலர் தொகுதி பகுதியை பிடிச்சான்? எனக்கு வர வேண்டிய வார்டு நம்பரை எந்த பாப்பார பைய புடுங்கினா? பஞ்சாயத்து தலைவர் முத்தரையர் பெரும்பான்மை பகுதியில எந்த பாப்பார பைய புடுங்கினா? ஏன் எம்எல்ஏ தொகுதிய பிராமின் புடுங்கினாலா? ஆனா நான் பெரும்பான்மை பகுதியில யார் புடுங்குறாங்க, யார் இப்ப பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்க, யார் எம்எல்ஏ இருக்காங்க, யார் எம்பி இருக்காங்கன்னு நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும், தெரியும். அப்பனா அவன் செய்கின்ற அரசியல் தொடர்ந்து 10 ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்கோம். தமிழகத்துல சமூக நீதி சூறையாடப்படுகிறது. 4-5 சாதிகள் தமிழகத்துல மெஜாரிட்டி என்ற பெயரில் சொல்லிக் கொண்டு அரசியல் செய்து பாப்பார அரசியலும் பறைய அரசியலும் தூண்டி விட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.